சொல்லப்போனா அந்த சொல்வதெல்லாம் உண்மை ப்ரோ. அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்துட்டு அதை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு சுருக்கி நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு சுருக்கி போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அது தப்புன்னு எனக்கு தோணுனால நான் டெலீட் பண்ணிட்டேன். பேசுற விஷயம் எங்களுக்கு ஏற்கனவே வாழ்க வளமுடன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இயல்புல நல்ல மனிதர்களோட வரலாறுகள்லாம் படிச்சுட்டு இருக்கனால கொஞ்சம் பிடித்தமா இருந்துச்சு எனக்கு. அப்புறம் நான் அவங்ககிட்டயே நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஏன் இப்படி அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க என்ன நம்பணும்ல, இங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மள அவங்க நம்பணும், அவங்கள பத்தி நமக்கு தெரியுது, ஓப்பனா தெரியுது, எல்லா பக்கமும் அவங்கள பத்தி போட்டு வச்சிருக்கனால. ஆனா நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியவே போறதில்ல. அப்ப என்னை நான் வீடியோ வீடியோ போட்டு அறிமுகப்படுத்திட்டேன். என்னை நம் வாய்ஸ் மெசேஜ் இல்லாம வீடியோ மூலியமா நான் என்னை பத்தி சொல்லி, நான் இந்த மாதிரி எனக்கு நான் யாரு, நான் எங்க இருக்கேன், எனக்கு எத்தனை பிள்ளைங்க, என் லைஃப் எப்படி இருக்கு அப்படின்றத நான் சொல்லி போட்டேன். அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்புறம் சரின்ட்டு அதோட என்னோட பொண்ணு மாசமா இருக்கும்போது அவங்க கிட்ட என் பொண்ணு நல்லபடியா குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துங்கன்னு சொன்னேன். குழந்தை பிறந்த பின்னாடி நான் வெளியில யாருக்காவது சொன்னேன்னா அவங்களுக்கு தான் நான் சொன்னேன் முதல்ல. டக்குன்னு உடனே நான் கேள்விப்பட்டுருமே. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல சிலருக்கு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு தான் நான் அவங்கள்ட்ட இது வரைக்கும் நான் பேசினது இல்லை, அவங்க என்கிட்ட பேசினது கிடையாது, பார்த்ததில்ல. இருந்தாலுமே அந்த ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர் வச்சிருக்காங்க. அந்த ஃபோன் நம்பர் மூலியமா நான் ஏதோ பண்ணிட்டு இருந்தேன். அதோட யாராவது இந்த மாதிரி கேவலப்படுத்தி பேசியிருந்தாங்கன்னா நான் ஒரு ரெண்டு மூணு நான் டேக் பண்ணியிருக்கேன், இந்த வீடியோ பாருங்க, இது எப்படி பேசி வச்சிருக்காங்க, நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னா நான் அதை தான் சொல்லுவேன். நீங்க கேள்வி கேட்கணும், நீங்க எப்படி இப்படி விடலாம், இந்த மாதிரி இது எப்படி உங்களுக்கு இந்த அதிகாரம் வருது அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க இப்ப அவங்க அதுக்கப்புறமா அவங்களும் நிறைய என் என்னாலாம் இவங்க இவங்க இதுல வந்து என்னால ஒரு தூ துளி அளவு கூட பொறுமை எனக்கு கிடையாதுங்க. இந்த மாதிரி சூழல்லாம் வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது, மனுஷங்களோட அருமை தெரிய மாட்டேங்குது. நம்மளை சுத்தி ஒரு நடக்கிற தூற்றல் வந்து எப்படி கையாளுறோம்னு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா. செம்ம. ஒரு நேற்று ஒரு ஆடியோ கேட்டேன். நான் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கேன், நான் எந்த குரூப்ல இருக்கவே மாட்டேன், நூலக குரூப்ல இருக்கேன். இப்போ இந்த அன்னபூர்ணி அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கேன். ஏதாவது ஒன்று அவங்க யூடியூப்ல ஃபேஸ்புக்ல பேசுனதை அதில் ஷேர் பண்ணி வச்சிருப்பாங்க, நான் பார்க்கறேன்னா பார்த்துக்கிடுவேன். அப்படி இருக்கும்போது நேற்று ஒரு ஆடியோ கேட்டேங்க. ஒரு பெண், ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு இருந்த பெண் குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு வந்து மஞ்சள் காமாலன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அம்மாட்டே சொல்லலை, அப்புறமா தெரிய வருது, பொழைக்காதுன்னு தெரிய வருது. எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்புறம் இந்த குழந்தைகிட்ட வந்து அம்மாவை பேச சொல்றாங்க. அப்ப இந்த பொண்ணு வேண்டிக்குது, இந்த இது அன்னபூர்ணி எல்லாம் பார்த்தது கிடையாது, வீடியோ பார்த்துருக்கும் போல, ஆஹ் அம்மா என் குழந்தைய காப்பாத்தி கொடுங்க அப்படின்ற மாதிரி அது வேண்டிக்கிறது. செத்து போயிடும் அவ்வளவுதான்ற அந்த குழந்தை வந்து அதுக்கப்புறம் நல்லா ஆயிடுது, கொஞ்சம் கொஞ்சமா குணமாகி நல்லா ஆயிடுது. அந்த பொண்ணு கண்ணீரோட அந்த விஷயத்தை பகிர்ந்துக்குது.
நான் கரூரில்.
இங்கிட்டு போய் அன்னபூரணி அரசம்மா போற்றுவோம், அன்னபூரணி அரசம்மா போற்றுவோம்னு மூணு டைம் சொன்னேன். இதை நான் உண்மையுமே கண்ணார பார்த்தேன். முப்பத்தி ஆறு நாள் கழிச்சு அப்புறம் தான் குழந்தைய தூக்கிட்டு நான் வீட்டுக்கே வந்தேன். என்கிட்ட இருந்து குழந்தை இருபத்தி ஆறு நாள் ஆஹ் ஐசியூலயே இருந்தா. இருபத்தி ஆறு நாள் கழிச்சது என் கையில குழந்தைய ஆசை, என் குழந்தையோட போய் என் அம்மாவை தரிசனம் பண்ணணும். அதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா குழந்தையோட போய் அந்த அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவேன். நன்றிகள்.
ட்ரோல் வீடியோ பண்றது மிகப்பெரிய ஒழுங்கீனமா நான் நினைக்கிறேன். அந்த ஒழுங்கீனத்தை மக்கள் கிட்ட பரப்புறதுனாலேயே நான் அதை எதிர்க்கிறேன்.